Welcome to Manthiralayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கன்னி தேவதை உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக தூமாபதி உபாசன மந்திர யந்திர முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் கன்னி தேவதை உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஆதிவாரத்தில் அரைத்த மஞ்சள் சோறு, தூதுவளை இவைகளை இலுப்பை புண்ணாக்கு சமைத்த ஆட்டுக்கறி இவைகளை பிசைந்து ஆண்பாவை செய்து காதோலை கருகமணி பஞ்சவர்ண நூல் கருப்பு வஸ்திரம் சாற்றி புதுச்சட்டியில் வைத்து கருப்பு காக்கட்டான் பூ சூட்டி சாதம் கருவாடு கோழி முட்டை எள்ளு புண்ணாக்கு கீரை பொரித்த வாழைக்காய் கருப்பு சாவல் பெலி கொடுத்து சுருட்டு ரொட்டி நவதானியம் குங்குமம் இவைகளை பாவையை சுற்றிலும் வைத்து சந்தனம் தெளித்து 5 காசு வைத்து தேங்காய் பழம் தாம்பூலம் தட்சணை வைத்து தூப தீபம் கொடுத்து நிவேதனம் செய்து மூல மந்திரம் 108 ஜெபித்து ஓம் பாலக்கிரக கன்னி தேவதா ஐயும் கிளியும் சவ்வும் சர்வ பாலக்கிரக தோஷ நிவர்த்தி என்று 22 தரம் ஜெபித்து கிரகத்தின் பெயர் சொல்லி வடக்கு முகமாக தாயார் மடியில் குழந்தையை குந்த வைத்து 7 எலுமிச்சம் பழமறுத்து சட்டியிலிட்டு எழுதி நெய் தோய்த்து கொளுத்தி பாவையை சுற்றிலும் வைத்து இருவரையும் 9 தடவை ஏற்றி இறக்கி ஐயன் கோவிலுக்கெதிரில் வைக்கவும். பின்பு குப்பை மேனிக்கு காப்பு கட்டி அங் வங் உங் சிங் என்று வேர் பிடுங்கி வந்து இதனடியில் கண்டிருக்கும் சக்கரத்தை செப்பு தகட்டில் எழுதி வேரை சக்கரத்தில் வைத்து சுருட்டி மஞ்சள் நூல் சுற்றி சாணியால் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகு சூற்றி அதற்கெதிரில் குளிசத்தை வைத்து புஷ்பம் பழம் அவல்கடலை தாம்பூலம் தட்சணை வைத்து தேங்காய் உடைத்து தூப தீபம் கொடுத்து மந்திரம் ஜெபிக்கவும். மூல மந்திரம்: ஹரிஹர காலதூதா யமதூதா கால யமதூதா ஓம் நம் ஓம் இப்பிள்ளை சிரசிர சிங் ஓங் என்று 108 உரு ஜெபித்து குளிசம் குழந்தைக்கு கட்ட சகல தோஷமும் தீரும். கால் வீங்கும், சொக்கும், அடிக்கடி வியாதி காணும், சுரமடிக்கும், வயிறுப்பி பேதியாகும், முதுகு நிமிர்த்திருக்கும், முகத்தை சுற்றி வியர்க்கும், தாகம் உண்டாகும், விலாவெலும்பு தூக்கும், உடல் வெளுக்கும், இதுபோல் பலவித வியாதிகளும் மேற்கண்ட விதியின் பிரகாரம் செய்ய சகலமும் நிவர்த்தியாகும். இது சிசு பிறந்த 6ஆம் நாள் 6ஆம் மாதம் 6ஆம் வருஷம் காணும் வியாதிக்கு.
அடுத்ததாக தூமாபதி உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இது யந்திரமாகும். மூலமந்திரம் ஹரி ஓம் சிவாய நம. ஆ இ உ ஏ ஏ சீரா மகிரி மியும் ஆகாசி ஆகாசி வசிய வசிய மோகையா மோகையா என் தாயே லட்சுமி லோக லட்சுமி என் வாக்கிலும் மனதிலும் வந்து முன் நிற்க சிவா ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நமசிவாயா. இதற்கு ஒரு லட்சம். நெய்வேத்தியம் பால் பாயாசம் பழம் தேங்காய் கடலை அவல் வெல்லம் புஷ்பம் சந்தனம் குங்குமம் கதம்பம் தாம்பூலம் சூடம் ஊதுவத்தி முதலான நெய்வேத்தியம் செய்து மேற்கண்ட மந்திரம் செய்ய சித்தியாகும். சகல காரியங்களும் சித்தியாகும். எலுமிச்சம்பழம் இளநீர் மஞ்சள் சுத்தப்படி தரித்து செய்யவும். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.